கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, உபவாசத்தின் 9ஆம் நாளிலே உங்களை சந்திப்பதிலே மகிழ்ச்சி அடைகின்றோம். மத்தேயு 5ஆம் அதிகாரம் 38, 39 வசனங்களை கவனிப்போம். கண்ணுக்கு கண், பல்லுக்கு பல் என்று உரைக்கப்பட்டதை கேள்விப்பட்டிருக்கிறீர்கள். நான் உங்களுக்கு சொல்லுகிறேன், தீமையோடு எதிர்த்து நிற்க வேண்டாம். ஒருவன் உன்னை வலது கன்னத்தில் அறைந்தால் அவனுக்கு மறு கன்னத்தையும் திருப்பிக் கொடு. இந்த இடத்துல நாங்கள் பார்க்கின்ற காரியம், யூதர்கள் மத்தியிலே இயேசு கிறிஸ்து ஊழியங்களை செய்து வருகின்றார். அவர்கள் பழைய ஏற்பாட்டு முறைமையின்படி கண்ணுக்கு கண், பல்லுக்கு பல் என்று அங்கே அவர்கள் பழிக்கு பழி தீர்த்து கொள்வதை நாங்கள் பார்க்கின்றோம். ஆனால் இயேசு கிறிஸ்துவினுடைய புதிய சட்டம், தீமையோடு எதிர்த்து நிற்க வேண்டாம், ஒருவன் உன்னை வலது கன்னத்தில் அறைந்தால் அவனுக்கு மறு கன்னத்தையும் திருப்பிக் கொடு. அதனாலே இங்கே இயேசு கிறிஸ்து சொல்ல வருகின்ற காரியம், பழிக்கு பழி வாங்காதீர்கள், மன்னித்து விடுங்கள் என்று சொல்லி இயேசு கிறிஸ்து இங்கே அழகாக விளங்கப்படுத்துகிறதை நாங்கள் பார்க்கின்றோம். இயேசு கிறிஸ்துவினுடைய வாழ்க்கையிலும் அந்த சூழ்நிலை வருகின்றது. மத்தேயு 26, 67, 68 பார்க்கிறோம். அப்பொழுது அவருடைய முகத்தில் துப்பி அவரை குட்டினார்கள். சிலர் அவரை கன்னத்தில் அறைந்து, கிறிஸ்துவே, உம்மை அடித்தவன் யார்? அதை ஞான திருஷ்டியினால் எங்களுக்கு சொல்லும் என்றார்கள். கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து அனைத்தையும் அறிந்த தேவன். நாங்கள் வேதத்திலே பல சந்தர்ப்பங்களிலே கவனிக்கிறோம். அவர்களுடைய உள்ளத்தை அறிந்து அவர் பதில் சொல்லுகிறதை நாங்கள் பார்க்கின்றோம். எவ்வளவோ அற்புதங்களை செய்தார். மரித்தவர்களை உயிரோடு எழுப்பினார். கடலின் மேலே நடந்து காட்டினார். இப்படி புயலை அடக்கினார். இயற்கைகளும் அவருடைய வார்த்தைக்கு கீழ்ப்படிந்தன என்று சொல்லி நாங்கள் பார்க்கின்றோம். அப்படிப்பட்ட தேவனுடைய முகத்தில் துப்பி அவரை குட்டி அவரை கன்னத்தில் அறைந்தார்கள் என்று சொல்லி நாங்கள் பார்க்கின்றோம். தேவனுடைய சித்தம் எதுவோ அதற்காக தம்மை முழுமையாக ஒப்பு கொடுத்தவர் இயேசு கிறிஸ்து. அதனாலே அவர் அனைத்தையும் மன்னித்து சகித்து அவர் அந்த இடத்திலே சிலுவைக்கு தன்னை ஒப்பு கொடுத்தார் என்று சொல்லி நாங்கள் பார்க்கின்றோம். இயேசு கிறிஸ்து போதித்த பிரகாரமாய் அவர் வாழ்ந்தும் காட்டினார். நாமும் எங்களை துன்பப்படுத்துபவர்களுக்காக நாங்கள் ஜெபம் பண்ணுவோம். எங்களுக்கு தீமை செய்கிறவர்களுக்கு நாங்கள் தீமை செய்யாதபடி மன்னித்து விடுவோம்.
நாங்கள் அதை கற்றுக்கொள்ளுவோம். எங்களுடைய வாழ்நாளிலே அதை செய்வதற்கு தொடர்ந்து போராடுவோம், முயற்சி செய்வோம், வெற்றி பெறுவோம். அன்புள்ள பரலோக தகப்பனே, இன்றைய நல்ல நாளுக்காக நாங்கள் நன்றி செலுத்துகிறோம். ஆண்டவரே, நாங்கள் தீமையோடு எதிர்த்து நிற்காதபடி, பழிக்கு பழி வாங்காதபடி, ஆண்டவரே இயேசு கிறிஸ்து சொன்ன போதனையின்படி கன்னத்தில் அறைந்தால் மறுகன்னத்தையும் காட்டத்தக்க ஆண்டவரே தயவுள்ள மனிதர்களாக எங்களை மாற்ற வேணும் என்று நாங்கள் மன்றாடுகிறோம். ஆண்டவரே, பொறுமையும் சகிப்புத்தன்மை நிறைந்தவர்களாக மாற்றுங்க ஆண்டவரே. உமக்கு பிரியமான பிள்ளைகளாய் வாழ உதவி செய்யுங்க ஆண்டவரே. சத்துருக்களை நாங்கள் சிநேகிக்கத்தக்க கிருபையை எங்களுக்கு தர வேண்டும் என்று நாங்கள் மன்றாடுகிறோம் ஆண்டவரே. இப்படியாய் உம்முடைய தேவ பிள்ளைகளை நீர் மாற்றி பலனளிக்க வேண்டும் என்று மன்றாடுகிறோம். இயேசுவின் நாமத்தினால் ஜெபிக்கிறோம். ஜெபங்களும் ஜீவன் உள்ள நல்ல பிதாவே, ஆமென். கிறிஸ்துவுக்குள் எனக்கு அன்பானவர்களே, நாங்கள் சுவிஸ் தேசத்திலே JEHM Mission என்கின்ற ஊழியங்களை செய்து வருகின்றோம். Luzern பட்டணத்திலே ஞாயிற்றுக்கிழமைகளில் பிற்பகல் 2 மணிக்கு நாங்கள் ஆராதனைகளை நடத்தி வருகின்றோம். நீங்களும் அதில் இணைந்து கொள்ளுமாறு உங்களையும் அன்புடன் அழைக்கின்றோம். கர்த்தர் தாமே உங்கள் யாவரையும் நிறைவாய் ஆசீர்வதிப்பார். God bless you.